என்னுடைய மச்சாவரி அந்த ஐயனார போல பவரி.
போடா போடா, ஏத்து போடுறா போடா, காத்துல போடுறா போடா. ஏந்திரா, ஏய் ஏந்திரா, ஏய் ஆ
என்னுடைய மச்சாவரி அந்த ஐயனார போல பவரி. அட என்னுடைய மச்சாவரி அந்த ஐயனார போல பவரி. அவர் பெருமை சொல்ல வார்த்தை இல்லை, அருமைக்கு தான் வார்த்தை இல்லை. நான் களை எடுக்கும் நேரத்திலே ஏன் கை பிடிச்சா தூக்கமில்லை.
நான்
எனக்கெல்லாம் மாமனே விட்டா என்னோ சொல்வேனே. அட என்னுடைய மாமாவர்க்கும் கருப்பு சாமி போல வீரம் இருக்கும். அட என்னுடைய மாமாவர்க்கும் கருப்பு சாமி போல வீரம் இருக்கும். அவர் பெருமை சொல்ல வார்த்தை இல்லை.
அவர் அன்புக்கு தான்
என்னுடைய மச்சாவரி நான் ஆத்து நடு நேரத்திலே என்
நான்
எனக்கெல்லாம் மாமனே விட்டா இன்னும் சொல்வேனே.
அட என்னுடைய மாமா
கருப்பு சாமி போல வீரம் இருக்கும். அட என்னுடைய மாமாவுக்கும் கருப்பு சாமி போல வீரம் இருக்கும்.
வணக்கம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்பார் வள்ளுவர் வாக்கு. அப்படி இருக்கே, இதே விஜயபுரி நாட்டில் இதே விஜயபுரி நாட்டில் ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்து ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்து சாந்தி என பெயர் பெற்று வாழ்ந்து வருகிறேன். ஆமாம், ஆனா இதன் என்னோட காதலனை சந்திப்பது வழக்கம். என்னங்க சரவணா?
சாந்தி சாந்தி சாந்தி, உன்னைத்தான் பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வருகிறேன்.
என்னங்க? என்னையா?
ஆமாம், நீ இல்லை என்றால் எனக்கு இரவு பகலாவதும் கிடையாது, பகல் இரவாவதும் கிடையாது.
ஆ ஆ என்ன சொல்றா
நீ என் இதயத்தின் அருகில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
பாரா.
என் இன்ப காதலை உனக்காக நான் அள்ளி தந்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஆ
அதை என்றும் இல்லாமல் நீ தட்டி பறிக்காமல் அள்ளி பருகி கொண்டே இருக்க வேண்டும்.
அதான் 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 எப்படி?
எப்படி தெரியுமா? உன் கூந்தலின் முடிகளை நெற்றி ஓரம் பரப்புகிறது, உன் சங்க கழுத்தை பாசி மணிகள் தடவுகின்றது.
ஆ ம்
ஆமாம், முள்ள நிறைத்து ஒரு பற்கள் கொண்டு தள்ளி இருக்கிறது.
ம்
அதுவா? இல்லை, அந்த கழுத்துக்கு கீழே அழகான ரெண்டு கன்னங்கள் இருக்கிறது. அதுவா?
ஆ
அதை தொட நினைக்கிறது என் இதயம், தொட்டு துடிக்கிறது உன் இதயம்.
ஆ ம் எப்படி?
எப்படி தெரியுமா? பூஜைக்கேத்த பூவை
பூஜைக்கேத்த பூமி எடுத்துத்தானே பூத்தது பூத்தது அழக பூத்தது.
பூஜைக்கேத்த பூவை பூத்தது யாரத மேலே போட்ட தாபம் மேலையாகி போனதில் மேலே இழுத்து விடுவதே.
ஆல தூக்குறேன் கொஞ்ச நேரம் பாரு, நான் கூலி கேட்கிறேன்.
ஊரெல்லாம் உன்னை பத்தி பெருமாய சொல்ல போகாத யாரும் இல்லை தூதி சொல்ல.
ஊரெல்லாம் பத்தி வருவாய நல்ல போகாத யாரும் இல்ல தூது சொல்லு.
ஊரெல்லாம் உன்னை பத்தி பெருமாய சொல்ல போகாத யாரும் இல்லை தூதி சொல்ல. வாய்வாங்க பொம்பளைக்கு போதாது புள்ள, கையாக போல ஒரு வார்த்தை.
சோப்பு போடுறேன் கொத்தி பாட கொடுத்தீங்க நான் திருப்பி கேட்கிறேன்.
போய் பாருடா.
பூஜைக்கேத்த பூவினி எட்டுக்கான பூத்தது யார பார்க்குது போட்ட வழியில் வேலையாகி போனது இழுத்து அதிக வேலையாகி போனது கொக்கு ஒண்ணு கொத்தி போடுது.
என்னங்க, நாம் இருவரும் இப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கணுங்க.
எனக்கு தான் ஆசையா இருக்குது, ஆனா அதுக்கெல்லாம் நேரம் பத்தல சாந்தி.
ஆ நேரம் போதாதா?
ஆமா, எப்போதும் உன்னுடன் இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கு இப்படிதான் இருக்கணும்னு தோணுது.
ஆ ஆ ஆஹா ஆ
சத்தியமா சொல்றேன், என் காதலை நான் உனக்காக சொல்லிவிட்டேன்.
ஆமாங்க.
உன் இறை காதலை எனக்காக நீ அழகாக எடுத்துரைக்க வேண்டும்.
ஆ இதோ நான் எடுத்துரைக்கின்றேன், நீங்கள் அமருங்கள் ஒரு புறமாக. என்னங்க அத்தான், என் அன்பு காதலா, என் ஆசை காதலா? என்னங்க, உன்னை கண்ட நாள் முதலால் என்னை நானே மறந்து விட்டேன். விண்ணில் ஒரு நிலவை போல் இரவில் மட்டும் வருகின்றாயே, பாலைவன சோலையை போல் பகலில் வரமாட்டாயா சரவணா?
பகலில் வரத்தான் காத்திருக்கிறேன். நீ அழைத்தால் என் நேரத்திலும் வந்து விடுவேன் சாந்தி.
ஆ என்னங்க, நான் எனி டைம் ஃப்ரீ தான், நீங்க எப்போ வேணாலும் வந்து போகலாம்.
அப்படியா?
ஆ என்ன சொல்ற மையாவா?
கண்டிப்பா வரேன்.
என்னங்க எப்படி தெரியுமா?
எப்படி
என்னங்க பட்டாம்பூச்செடி, நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாம்பூச்செடி, நான் கொட்டாம்பூச்செடி.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி கொட்டாம்பூச்சிடி நான் கொட்டாம்பூச்சிடி பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமி முன்னாடி. அழகே அழகே உன்னை கணவனாக்கவா நிஷாவோட கையை பிடிக்கணும், கன்னத்தில உம்மா கொடுக்கணும், நிஷாவோட கையை பிடிக்கணும், கன்னத்தில உம்மா கொடுக்கணும். தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானே, அது நானே.
போட்டுமா இரு, துணி தனியா வரலாம் போடுற.
தப்பு தண்டா பண்ணதில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானே, அது நானே. நாளை பேரு மத்தியில தங்க வைப்பேன் நெத்தியில நானே, அது நானே. உங்க அப்பா உமா தடுத்தாலோ முன்ன தம்பி பிரித்தாலோ சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்க்க மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது. சொல்லடா சொல்லடா உன் பதில சொல்லடா, லவ் பண்ண உன்னை உண்மையா இங்கு போன நானும் பொம்மையா, லவ் பண்ண உன்னை உண்மையா போன நான் தான் பொம்மையா.
பட்டாம்பூச்சிடி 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 நான் கொட்டாங்கூச்சிடி.
ஆ ஆஹா, என்னங்க இன்னும் எப்படி தெரியுமா? என்னங்க சேலை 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 கட்டினா குரு குரு குருன்னு பாப்பாங்க, குட்டை குட்டை கவுனு போட்டா குறுக்கே மறிக்க பாப்பாங்க. சேலை பிளவுஸோ சின்ன கவுனோ ட்ரெஸ்ல ஒன்னும் இல்லைங்க. ஆசை வந்து சுத்தி சுத்தி அலைய அலையோ ஆம்பளை புத்தி. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா?
கருப்பா இருக்க பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்லுவாங்க. கலரா இருக்க பொண்ணை பார்த்தா கணவர் கண்ணை குடிப்பாங்க. கலரும் கலரும் தான் நிறத்துல ஒண்ணும் இல்ல. பார்வை கண்ணால பாத்திரியும் மாம்பழம் உண்டு. மாமா பூ வந்தவா மாமா, பூ வந்தவா மாமா.
ஐயோ எப்பா, இந்த வெயில்ல இந்த வேக்காட்டுல கூட என் உடம்பு சும்மா ஐஸ்ல வச்ச மாதிரி அப்படியே உருகி ஊத்துதுங்க.
என்ன என்னங்க? ஆ, ஐஸ்ல வச்ச மாதிரி உருகி ஊத்துதா?
ஆமா
என்னங்க இப்பவே உங்களுக்கு ஊத்த ஆரம்பிச்சிச்சா?
ஆமாங்க, அவ்வளோ வோல்டேஜ் அதிகமா இருக்குங்க.
ஆ, ஓ, சூட்டான உடம்பு போல.
உடம்பு என்னோட உடம்பு சூட்டான உடம்பு, ஆனா இது ஹை வோல்டேஜ் போல இருக்குதுங்க.
ஆஹா, ஆ, பின்ன இதுல ஏகப்பட்ட பவர் இருக்குது உள்ள.
அதனாலதான் அப்படியே உருகி ஊத்துதுங்க.
ஆ, என்ன
இங்க பாருங்க, சைலண்ட் சைலண்ட். இங்க பாருங்க, என் உடம்பெல்லாம்
என்னங்க ஈரமா கூலிங்கா இருக்கா?
கொஞ்சம் தண்ணி.